chickenbriyani குக்கர்லேயே தம் போட்டு எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். நம்ம இப்போ 1 கிலோ chickenbriyani பண்ணியிருக்கோம். அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒரு 5 தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 6 வெங்காயம் எடுத்து அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம biriyaniக்கு தேவையான பட்டை, கடல் பாசி, ஸ்டாரு, இலை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் எடுத்து வச்சிட்டோம். புதினா கொத்தமல்லி இலையும் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் அதில் வச்சு 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கடல் பாசி இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச புதினா கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம biriyani மசாலா சேர்க்க போகிறோம். நல்லா சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டதுக்கப்புறம் நமக்கு ஆல்ரெடி கட் பண்ணி வச்ச தக்காளியும் அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா தக்காளியோட தோல்லாம் நல்லா கலண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். தயிரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டி விட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி நல்லா வாஷ் பண்ணி வச்ச சிக்கனில் வந்து லைட்டாக மஞ்சத்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு ஊற வச்சுருக்கோம். அதை இதோட சேர்த்துக்கிறோம். நல்லா சேர்த்துட்டு இதையும் நல்லா நல்லா கிளறி விட்றோம். நல்லா கிளறி விட்டு அந்த ஆல்ரெடி நம்ம வதங்கி வச்சிருந்த தக்காளி, வெங்காயம் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நம்ம வந்து 1 கப்பு அரிசிக்கு 1.75 அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கோம். தண்ணி எடுத்து அளந்து ஊற்றிக்கோங்க. அளந்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசியை போடணும். அரிசியை போட்டு அரிசியை நல்லா கொஞ்சம் நேரம் போட்டதுக்கப்புறம் லைட்டாக கிளறி விடுங்க.
அரிசி
ரொம்ப கிளற வேணாம், ஏன்னா அரிசி உடஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம குக்கர் மூடியில் வந்து அந்த வாசர் போடாமல் மூடி வைக்கிறோம். ஓரளவுக்கு வந்து தண்ணி இஞ்சிற அளவுக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடிக்கடி ஓப்பன் பண்ணி அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மிலே வச்சுட்டு அந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு நல்லா சொத சொதன்னு அந்தளவுக்கு லைட்டாக தண்ணி பதமாக இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல biriyani இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். இந்த biriyani ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த biriyani செஞ்சது வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான். அவர் நல்லா biriyani சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து இந்த சேனல் வந்து நியூவாக ஓப்பன் சப்போர்ட்டாக சின்னதாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க.